ஆனா இந்த விஷயத்தை கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் ப்ரோ. என்னன்னா வீட்டுக்குள்ள இருக்க எங்க அக்கா விஜே பாருக்கு பயங்கரமான பேச்சு திறமை இருக்கு ப்ரோ. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள என்ன சம்பவம் நடந்தாலும் சரி, அந்த சம்பவத்தை எப்படி திருப்பி விடலாம், அந்த சம்பவத்துல இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் போட்டு பேசியே அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடுறாங்க. அந்த வகையில நேத்து வீட்டுக்குள்ள ஒயில் கார்டா போனா நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வந்து பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. அதுதான் நம்ம காமு மாமா விஜே பாரு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருந்து ஒரு சம்பவத்தை வந்து உடைச்சு விட்டுருப்பாங்க. அதுலயும் முக்கியமா காமு மாமாவை விஜே பாரு பயங்கரமா யூஸ் பண்ணிட்டு காமு மாமா பத்தியே பின்னாடி போய் ஒரு சில விஷயங்களை பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம சாண்ட்ரா வந்து போட்டு உடைச்சிருப்பாங்க. அந்த பிரச்சனை தெரிஞ்சோடனே நம்ம காமு மாமா பயங்கரமா சண்டை போட்டிருப்பாரு. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. காமு மாமா பயங்கரமா சண்டை போட்டு என்னை பத்தி சொல்ல நீ யாரு, ஆ என்னை பத்தி சொல்ல நீ யாரு, என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும், அது என்ன அவர்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க, அந்த தண்ணி பழத்திட்ட போய் எதுக்கு சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டிருப்பாங்க. அந்த விஷயம் உண்மையாவே நேற்று வந்து எல்லையை மீறி போயிட்டு நீங்க லைவ்ல கூட கவனிச்சிருக்க முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்களை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா ஏகப்பட்ட டாபிக்கை ஓப்பனா உள்ள உடைச்சு பேசியிருக்காங்க. முக்கியமா அந்த கையில் எழுதி காமிச்ச topic H O R N ஒய்லாம் ஒரு கையில ஒரு விஷயத்தை எழுதி காமிச்சாங்கல்ல, அந்த டாபிக்கை கூட நேற்று சாண்ட்ரா அவர்கள் வீட்டுக்குள்ள உடைச்சிருந்திருக்காங்க. அதனால தான் காமு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிளாஸ்ட் ஆகி வீட்டுக்குள்ள போட்டு சண்டை போட்டிருக்காப்ல. இதுல அதிகமா மொக்க வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜே பாரு தான். ஏன்னா விஜே பாருவை பத்தி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்டாங்க போல. அதனால தான் காமு மாமா ரொம்ப கோவப்பட்டு உடைச்சிருந்திருக்காப்ல. அதனால தான் காமு மாமா வந்து ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டிருந்திருக்காப்ல. என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன விஷயங்களை நேற்று பீப் போட்டாங்க, ஏன் அதை லைவ்ல ஃபுல்லா காமிக்கல, எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு உடைச்சு சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு போய் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வீட்டுக்குள்ள போன அமித் அவர்கள் விஜே பாரு கூட கூட்டணி சேர்ந்துட்டார். ஏன்னா அவர் இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே வெளியே ஒரு லைவ் வந்திருந்தார் இன்ஸ்டாகிராம்ல. அப்பவே நிறைய பேர் வந்து விஜே பாருவை பத்தி கொஸ்டின் வைக்கும் போது இவர் விஜே பாருவை பத்தி பேசுற விஷயத்தை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன், ரைட்டு இவர் கண்டிப்பா விஜே பாரு கூட போய் கூட்டணி தான் சேருவாரு, விஜே பாருக்கு ஆப்போசிட்ல கேம் ஆட மாட்டாரு, கண்டிப்பா விஜே பாரு கூட சேர்ந்து தான் ஒரு கேம் ஆடுவார் நினைச்சேன். அதே மாதிரி நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேரும் இதை பேசி வச்சு தான் பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஏன்னா அமித் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள ஒயில் கார்டா வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம விஜே பாரு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா, அது எப்படின்னு எனக்கே தெரியல. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி யாரும் இவங்களுக்கு நியூஸ் சொல்லியிருப்பா, யாருமே சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ முதைய தெரிஞ்சிருக்குது, முதைய எல்லாமே பேசி வச்சு தான் உள்ள வந்திருந்திருப்பாங்க போல. அந்த வகையில் வீட்டுக்குள்ள போன அமித் அவர்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை விஜே பாருக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம கடைசியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா அவர்கள் உடைச்ச விஷயம். சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், இவங்க ரெண்டு பேருக்கான அந்த காதல் கண்டென்ட் உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டு விஜே பாரு நம்ம காமுவை பத்தி திவாகர்கிட்ட போய் சொல்லியிருப்பாங்கல்ல, என்னன்னா காமு வந்து ஒரு மாதிரி பேட் டச் பண்றான், பவுண்டரிஸை தாண்டுறான், ஒரு மாதிரி எல்லை மீறி நடந்துக்கிறான், அவங்ககிட்ட இருக்கிறது சேஃபாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திவாகர்கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க. அது ஆக்சுவலா திவாகர்கிட்ட சொல்லணும்னு சொல்லல, அவங்க கேமரால ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
மேபி அந்த இடத்துல கலையரசன் இருந்தா கூட சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஆள்கிட்ட சொல்லணும்னு இல்லை, அவங்களுக்கு அந்த கேமரால ரிஜிஸ்டர் பண்ணணும், வெளியே மக்கள் கிட்ட வந்துடணும். ஏன்னா மக்கள் கிட்ட இப்படி வந்தாதான் நம்ம என்ன நினைப்போம், ஆஹா காமு தான் நிறைய தப்பு பண்ணியிருக்காரு போல, பாரு பாவம் போலன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பாருக்கு பிளஸ்ஸா திரும்புவோம், நம்ம காமு மாமாக்கு ஆப்போசிட்டா திரும்புவோம். ஓகேவா? அந்த ஒரு விஷயத்தை ஏம் பண்ணி தான் விஜே பாரு பண்ணியிருந்திருப்பாங்க. பட் அந்த விஷயம் அது அப்படியே ஆப்போசிட்டா விஜே பாருக்கு தான் நெகட்டிவ் ஆச்சு. அதை தான் உள்ள கொண்டு உடைச்சிருப்பாங்க. என்னன்னா அவங்ககிட்ட நீ பேசவும் செய்யற, அவங்ககிட்ட பழகையும் செய்யற, ஆனா அவன் அவனை பத்தியே ரிட்டர்ன் பின்னாடி போய் இப்படியும் பேசுற, இது என்ன என்ன அர்த்தம்? அவனை பத்தி ஏன் ஃபர்ஸ்ட் நீ அப்படி சொன்ன? அவங்க கூட நீ பேசிட்டு தானே இருந்த, நீ பழக தானே செஞ்ச, நீ ஏன் பழகிட்டு அவனை பத்தி ஏன் பின்னாடி சொல்லணும்? அப்படி நீ சொல்றதா இருந்தா அவங்ககிட்ட தானே சொல்லியிருக்கணும். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, இவன் பண்ற விஷயம் பிடிக்கலன்னா நீ அவங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கணும். ஏன் நீ கேமரால போய் சொன்ன? கேமரால சொல்லிட்டு திருப்பி அவங்ககிட்ட போய் பழகுற, அப்ப என்ன கேம் ஆடுற நீ அப்படின்னு சொல்லி உடைச்சிருப்பாங்க. இங்க தான் காமு மாமா ரொம்பவே டென்ஷனாகி ஒரு மாதிரி கொந்தளிச்சிருப்பாப்ல. அது மட்டும் இல்லாம இந்த கையில ஒரு விஷயம் எழுதி காமிச்சிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தையுமே நேற்று Santra உடைச்சிருந்திருக்காங்க. என்னன்னா ஓப்பனா சொல்லிட்டாங்க போல, நீ இந்த மாதிரிலாம் எழுதி காமிச்சல, அதெல்லாம் தேவையில்லாத வேலை, அதெல்லாம் எதுக்கு பண்ண அப்படிங்கும்போது காமு வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு போல, நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக தான் இருந்தோம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம், நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டோம், அதனால தான் நான் அந்த ஒரு நம்பிக்கையில மட்டும் தான் அவங்க கிட்ட அந்த அந்த ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன். பட் அது வந்து இப்படி என்னை பற்றி பின்னாடி பேசணும்னு எனக்கு தெரியாது, நாங்கள் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக தான் பேசிட்டு இருந்தோம், அதனால தான் நானும் ஜாலியாக அப்படி பண்ணேன். பட் என்னை பற்றி இப்படி பின்னாடி பேசியிருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் இந்த தேவையில்லாத வேலையை பார்த்தாங்க, முக்கியமாக திவாகர் கிட்ட போய் ஏன் சொல்லணும்னு சொல்லிட்டு நேற்று காமு வந்து கோவத்தில் கத்து கத்துன்னு கத்துனாப்ல. இங்க Santra வந்து ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டாங்க. ரொம்ப சிம்பிளா விஜே பாருக்கு ஆப்போசிட்ல அடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. விஜே பாருக்கு ஆப்போசிட்ல Santra கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா நீ அவங்ககிட்ட பழகுன, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்க, எல்லா விஷயங்களும் வெளியே வந்திருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்கீங்க. அப்போ வெளியே நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஜோன்ல இருக்கீங்க, ஏதோ ஒரு கண்டென்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சடனா அவன்கிட்ட அவன் கையில ஏதோ எழுதி காமிக்கிறான். அப்பமும் நீ உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்க, ஓகேவா? அப்பமும் நீ உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்க. சிரிச்சு முடிச்சுட்டு வெளியே போய் கேமரால போயிட்டு அவன் என்ன பேடா டச் பண்றான், எல்லை மீறி நடந்துக்கிறான், பவுண்டரிஸை தாண்டி வரான்னு சொல்லி சொல்றேன்னா நீ என்ன மோட்டிவ்ல பண்ண? சரி ஓகே, அங்க வந்து நீ அப்படி பண்ணிட்ட, உனக்கு உண்மையாவே அதை பிடிக்கலன்னு வச்சுக்கலாம். அப்புறம் அன்னைக்கு நைட்டே ரிட்டர்ன் பண்ணி அவங்ககிட்ட பேசிட்டு இருக்க. எப்படி அந்த விஷயத்தை கேமரால ரிஜிஸ்டர் பண்ணிட்டு திருப்பி அன்னைக்கு நைட்டே போயிட்டு காமு கிட்ட தான் பேசிட்டு இருக்க. அப்ப நீ என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்க? அவங்க கூட சேர்ந்து ஒரு கண்டென்ட்டும் கிரியேட் பண்ணுவ, அந்த கண்டென்ட்டை கேமரா முன்னாடி போய் நெகட்டிவாவும் காமிப்ப, திருப்பி வந்து காமு கூட சேர்ந்து பேசவும் செய்வேனா, அப்ப நீ என்ன கேம் ஆடுற, உன்னோட மோட்டிவ் தான் என்னன்னு சொல்லிட்டு நேற்று Santra வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. இங்க தான் விஜே பாரு கொஞ்சம் திணறிட்டாங்க. ஓகேவா? விஜே பாரு இங்க திணறிட்டாங்க. பட் நம்ம காமு மாமா அதுக்கு மேல திணறிட்டாப்ல. ஏன்னா காமு மாமா பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லை, அவர் வந்து உடனே ஒரு மாதிரி ஸ்லிப் ஆகுறாப்ல. நீங்களே பார்த்துருப்பீங்க நேற்று நைட்டு லைவ்ல கவனிச்சிருப்பீங்க. Santra வந்து அங்கே ரொம்ப பெரிய பஞ்சாயத்து பண்ணி அதுக்கப்புறம் விடுங்க, இதை பத்தி பேசாதீங்க, அப்படியே விட்டுருங்க இந்த டாபிக்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக விட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜே பாரு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதை விட்டுறக்கூடாது, இது எப்படியா சால்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் தனியெல்லாம் பேசி இது இப்படி தான் நடந்துச்சுடா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே பேசிட்டு இருந்தோம், உனக்கு என் என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நீ உண்மையாக தானே பேசுன, அப்போ விடு, கெட்ட பேர் வரக்கூடாது, நம்ம பண்ண தப்பு மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டது, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிக்க வேணாம்னு சொல்லிட்டு பேசி அந்த விஷயத்த முடிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல காமு மாமா ஸ்லிப் ஆயிட்டாப்ல. காமு மாமா மட்டும் ஸ்லிப் ஆகாம கொஞ்சம் ஸ்டெடியா இருந்து, என்னை பத்தி நீ எதுக்கு அப்படி சொன்ன, என்னை பத்தி சொல்ல உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தோம், அப்ப நீ என்ன ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றேன்னு சொல்லி உடைச்சிருந்தா அந்த இடத்துல விஜே பாருக்கு பயங்கரமான நெகட்டிவ் கிடைச்சிருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் காமு மாமா சண்டை போடும் போது விஜே பாரு இந்த டயலாக்லாம் யூஸ் பண்ணாங்க. என்ன என்ன கமருதீன் இப்ப சண்டை போட்டு நீ நல்லவன் காட்ட நினைக்கிறியா, நான் வந்து கெட்டவா அப்படிங்கறத நிரூபிக்க பாக்குறியா, இப்ப சண்டை போட்டு அந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ண போறியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வார்த்தைகளை விட்டுருப்பாங்க. அப்ப இவர் உண்மையாவே சண்டையை போட்டு அந்த மாதிரி விஷயங்களை உடைச்சிருந்தா இவருக்கு நல்ல பிளஸ் கிடைச்சிருக்கும். ஏன்னா நான் என்ன சொல்றேன், நீங்க மட்டும் அவனை பத்தி கேமரால சொல்லி உமன் கார்டு தூக்குவீங்க, உமன் கார்டு தூக்கி சேஃப்டி இல்லை அப்படின்ற மாதிரி விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. ஆனா நீங்களே திருப்பி அவங்ககிட்ட போய் ஒரு விஷயத்தை பழகிட்டு திருப்பி அவங்ககிட்ட பழகிட்டு அவனுக்கு ஒரு ஸ்பேஸை கொடுத்துட்டு அவங்களோட ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு திருப்பி வந்து இங்க கேமரா முன்னாடி வந்து உமன் கார்டு தூக்குவீங்கன்னா எப்படி? அப்ப அந்த பையன் என்ன சொத்தையா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சோசியல் மீடியாவில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தான் நேற்று Santra உள்ள உடைச்சிருப்பாங்க. Santraவை பார்த்து இப்போ நம்ம விஜே பாருக்கு லைட்டாக பயம் வந்திருக்குது. ஒரு மாதிரி பயத்துல தான் சுத்திட்டு இருக்காங்க. அக்கா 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 அக்கான்னு சொல்லி அவங்க கூட சுத்திட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு சொல்லிட்டு. பட் விஜே பாருவை பத்தி நமக்கு தெரியும், அவங்க ஒரு நாள் தான் அப்படி இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு ஏன்னா பெருசாக வீட்டுக்குள்ள எதுவும் இருக்காது. நாளைக்கு தான் அந்த டாஸ்க் ஆரம்பிப்பாங்க. நாளைக்கு வேற சீசன் செவன்லேருந்து ரெண்டு பேர் உள்ள வராங்களாம். ஆ இருக்கு நண்பர்களே, சம்பவம் இருக்குது. அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லி தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. எனக்கு தெரியும் ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கான பேரை நான் ரிவீல் பண்ணிட்டேன், இன்னொருத்தர் பேரை வந்து நான் ரிவீல் பண்ணல. அதை நான் அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பாக ரிவீல் பண்ணிடுறேன். எனக்கு தெரியும், பட் எனக்கு தெரியும் ஓகேவா, நான் கண்டிப்பாக ரிவீல் பண்ணிடுறேன். ஸோ பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமித் அவர்களை பற்றி சொல்லி ஆகணும். அமித் அவர்கள் வீட்டுக்குள்ள போயிட்டு நைட்டு விஜே பருவ தனியாக கூட்டு நிப்பாட்டி, நீங்கள் நல்லா கேம் ஆடுறீங்க, நல்லா சண்டை போடுறீங்க, உங்க உங்க உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது அந்த சண்டை போடுற விஷயம் தான். பட் நிறைய இடங்கள்ல தேவையில்லாம வார்த்தையை விட்டு தேவையில்லாத கண்டென்ட் கிரியேட் பண்றீங்க. முக்கியமா கனி அவர்கள்ட்ட அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற மேட்டர்ல நீங்க அவங்க கையிலே கொடுத்துருந்தா அந்த முடிஞ்சிருக்கும். நீங்க அவங்க கையிலே கொடுத்துட்டு அவங்க குரூப்பிசம் பண்றாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல உடைக்க ட்ரை பண்ணியிருந்தா முடிஞ்சிருக்கும். பட் நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா அதை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு போராட்டம் பண்ணீங்களா, அது உங்களுக்கு தான் ஆப்போசிட்டா போயிட்டு எப்படி அது உங்களுக்கு தான் நெகட்டிவாக போயிட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த குரூப் விஷயத்தை நீங்கள் கரெக்டாக தான் உடைக்கிறீங்க. அந்த குரூப்பை கண்டிப்பாக நம்ம உடைக்கணும். பட் கொஞ்சம் யோசிச்சு கரெக்டான மெத்தடில் உடைங்க. சும்மா சும்மா வார்த்தையை விட்டுட்டோ இல்லை சும்மா சும்மா கத்திக்கிட்டோம்னா நம்மளால் அந்த விஷயத்தை உடைக்க முடியாது. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தப்பு பண்ணாலும் நான் கண்டிப்பாக எடுத்து சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சப்போர்ட் கொடுக்குறாப்புல. நிறைய விஷயங்கள் பண்ணாப்புல. முக்கியமாக நம்ம விஜே பாரு வந்து துணி எடுத்து வச்சுட்டு பண்ண முடியாது, டோர் டெலிவரி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் அப்படின்னு நடிச்சே காமிக்கிறாப்புல. அமித் அவர்கள் அதை ஒரு மாதிரி நடிச்சு காமிச்சே பேசுறாப்புல. ஸோ இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுட்டு, இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள அமித் அண்ட் விஜே பாரு ஒரு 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 கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அமித் அவர்கள் நான் கவனிச்ச வரத்துக்கு எல்லார்ட்டையும் ஒரு குட் புக்ஸில் இருக்க ட்ரை பண்ணுறாரு. நான் கவனிச்சேன், நைட்டெல்லாம் எல்லாருமே அவங்கவுங்க பெட்டில் போய் படுத்து தூங்கியாச்சு, இப்போ பஞ்சாயத்தை பண்ணிட்டு. ஆனால் அமித் மட்டும் எல்லாரும் கூட உட்காந்து பாட்டு பாடி வைப் பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ அவரு குட் புக்ஸில் இருக்க ட்ரை பண்ணுறாரு. நான் முதலே சொன்னேன்ல, இவர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பார், வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஃபன் பண்ணிட்டு சுற்றுறாப்ல. பட் இந்த மாதிரி ஆட்களை தான் நம்ப முடியாது. இது எல்லாரையும் அப்சர்வ் பண்ணி அப்புறமா ஒரு கேம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், விஜே பாருக்கான பேச்சு திறமை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது? காமு மாமா ஸ்லிப் ஆனது உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு? ஏன்னா காமு மாமா ரிட்டன் ஸ்லிப் ஆகாம அவர் அவர் பாட்டு அவருக்கான கேமை கவனிச்சிருந்தா மேபி அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஓட்டுகள் வந்திருக்கும். பட் திருப்பி வந்து பாருவோட வேர்ட்ஸில் வந்து கவுந்துட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் என்னென்ன சம்பவம் நடக்குன்னு.